திருவாரூர் ஒரு வேலையாக போனேன். அப்போ என்னடா இவ்வளோ உயரமாக கட்டிட்டு இருக்காங்களே அப்படின்னு என்னன்னு கேட்டேன். அது திருவாரூர் தேர்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. வர மார்ச் 21ஆம் தேதி திருவாரூர் தேர் திருவிழா, அதுக்காக கட்டுமான பணி நடக்குதுன்னு சொன்னாங்க. சரி, நம்ம வீடியோ எதுவும் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் கட்டுமான பணியை வீடியோ எடுக்க போனேன். அங்கே வந்து கட்டுமான பணி நடக்குதுங்கிறதுனால சேஃப்டி ப்ராப்ளம் வரும்ட்டு யாரையும் உள்ளே அனுமதிக்கலை. சரின்னு வெளியிலேயே இருந்து வீடியோ எடுத்தேன். என்னடா நிறைய மூங்கில் கிடக்கு அப்படின்னு பார்த்தா பலாயிரக்கணக்கான மூங்கிலை கொண்டு தான் அந்த தேர் கட்டப்படுதுன்னு சொன்னாங்க. ஒரு 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணாங்க. இங்கே தேரை கட்டிட்டு இருந்தாங்க. இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேருங்கிறதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த தேரோட உயரம் வந்து 96 அடி உயரமும் எடை வந்து 350 டன் எடையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேரோட ஒரு வீலோட உயரம் வந்து 9 அடி உயரமும் அந்த வீலோட வெயிட்டு மட்டுமே 1.5 டன் வெயிட் இருக்குது. அதனால தான் இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர்னு சொல்கிறாங்க போல. இந்த பதிவு எதுக்காகனா, இப்படி புகழ்பெற்ற தேர் திருவிழாவை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காகவும் அது எப்படி உருவாகுது அந்த தேர் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த பதிவு. இந்த நியூஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்ன மாதிரி சின்ன சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.